நல்ல வேளை நமக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரியே மெயின்டைன் பண்ணிட்டோம். இந்த உமாளுக்கு தெரியாமல் நம்ம இந்த மாதிரியே இருந்தால் தான் நம்ம தப்பிக்க முடியும். இல்லாட்டினா நகையெல்லாம் பறி கொடுத்துட்டோன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மொவன் நம்மளை கொன்று விடுவான். எப்படியும் இவ நம்ம மொவன்ட்ட போட்டு கொடுத்து விடுவா. ஒன்றுக்கு நாளா வேற அவன் அவ்வளவுதான். நம்மளை இப்போவே வீட்டை விட்டு அடித்து துரத்துனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால இன்னும் கொஞ்ச நாளைக்கு சுயநலமும் இல்லாத மாதிரியே நடிச்சிட வேண்டியதுதான்.
ஆரஞ்சு ஜூஸ் வேணுமல்ல? ஆரஞ்சு ஜூஸ் மகாராணிக்கு. எனக்கே இது வரைக்கும் ஆரஞ்சு ஜூஸ் போட்டு நானே குடிச்சதில்ல. அவ்வளோ பெரிய சோம்பேறி நான். என்கிட்டே ஆர்டர் போடுது கிளவி. ஏதோ பாவம் சுயநலவு இல்லாமல் இருக்கேன்னு தான் நான் இப்போ போடியேன். இல்லாட்டின்னா இன்னைக்கு நடக்கதே வேற. இந்த கிழவிக்கு ஜூஸை போட்டு கொடுத்துட்டு எங்கெல்லாம் வெளியே ஓடிடணும். இல்லாட்டின்னா இது பேசிய பேச்செல்லாம் காதில் கேட்க ஆகாது. என்னத்தையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கு. வேலை வாங்கியே நம்மளை கொன்று விடும் போல. இந்த மென்டல் கிழவியை வச்சுக்கிட்டு நம்ம தான் படாத பாடு படியும். சும்மாயே இந்த மாமியா கிழவி நம்மளை வேலை வாங்கியே கொள்ளும். இப்போ பைத்தியம் வேற பிடிச்சிட்டு, பைத்தியம் பிடிச்சாலும் அந்த மாமியா கிழவி வேலை வாங்குறதுல மட்டும் ஒன்றும் குறைச்சல் இல்லை. மகாராணி மேடம் ஆணை இடியாவ ஆணை. இந்த மென்டல் கிழவிக்கு பிடிச்சதுதான் பிடிச்சது. ஒரு பிச்சைக்கார வைத்தியம் பிடிச்சிருக்க கூடாதா? அது என்ன அரண்மனையில் இருந்த ராணி மாதிரி பேசுது. அநியாயமாக 3 கொத்து செயின், 2 வைர கம்மல், ஒரு வைர மூக்குத்தி, இதெல்லாம் பறி கொடுத்துட்டு குத்துக்கல்லு மாதிரி எப்படி தான் உட்கார்ந்துருக்கோ தெரியல இந்த கிழவி. இதுக்கெல்லாம் கொஞ்சம் விஷத்தை தான் ஊற்றி கொள்ளணும். இதுக்கெல்லாம் ஜூஸ் ஒரு கேடு.
என் மொவனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன நடக்கும்னு தெரியலையே. ஒருவேளை நம்ம எல்லா செயினையும் பறி கொடுத்துட்டோன்னு கோவப்படுவானோ? நீ எதுக்கு ஆத்தங்கரைக்கு போனேன்னு? இல்லை இல்லை, என் மொவன் கோவலாம் பட மாட்டான். அம்மா உயிரோட நல்லபடியாக இருந்தால் போதும்னு தான் நினைப்பான்.
என்ன இந்த கிழவிய காணோம்? இந்த பைத்தியம் பிடிச்ச பாட்டி எங்க போச்சு? ஐயோ, இந்த பைத்தியம் பிடிச்ச பாட்டி எங்கேயும் எந்திரிச்சு போயிருச்சு போல இருக்கே. இதை வீட்டில் காணோம்னா கடைசியில் நம்மளை தானே பழி போடுவாவே, அடிச்சு வெளியே துரத்தி விட்டுட்டோன்னு. இந்த பைத்தியம் பிடிச்ச பாட்டியால நம்ம தான் கிடந்து சிக்கி சீரழிய வேண்டி இருக்கு. என் புருஷன் வர நேரமாயிடுச்சு. அந்த கிழவி எங்க போச்சு? ஒய் மாமியாரே, ஒய் மாமியாரே.
ஐயோ, என் மொவன் வந்துட்டானே, என்ன நீ சமாளிக்க?
ஏம்மா என்னம்மா இங்கே வந்து உட்கார்ந்துருக்க?
எப்பா காவலாளி, குதிரை எங்க கட்டப்படாது. குதிரை கட்டுற இடம் இதல்ல.
என்னது குதிரையா? அம்மா இது வண்டிமா? என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? குதிரை குதிரைன்னு பெணாத்திக்கிட்டு இருக்கியே, ஏதோ உடம்புக்கு சோம் இல்லையா?
அட மாமியா கிழவி இங்கே தான் இருக்குதாக்கும். எந்த அளவையும் காணாம போயிருச்சோன்ல பார்த்தேன்.
அம்மா அம்மா.
காவலர்களே, இந்த குதிரையை பிடிச்சி வேற இடத்துல கட்டுங்க. இந்த முட்டா பையில பிடிச்சி கொண்டு போய் சிறையில் அடைங்க. சொல் பேச்சு கேட்காதவன்.
இந்தாங்க இளவரசியாரே, ஜூஸ் எடுத்துக்கங்க.
உமா, இங்க என்ன நடக்குது? எனக்கு ஒன்றும் புரியல.
உங்க அம்மா இப்போ ராணி, அவங்களுக்கு நான் இப்போ பணிப்பெண். அதனால அவங்க கேட்குற வேலையெல்லாம் நான் செஞ்சு கொடுக்கணும். அதான் இந்த மேடத்தோட உத்தரவு.
நான் இந்த ஜூஸை கொண்டு போய் ரூம்ல போய் குடிக்கிறேன். இங்கேருந்து குடிச்சா நீங்களாம் கொறி போட்டுருவீங்க, அப்புறம் எனக்கு வயிற்ற கலக்கும்.
கிழவிக்கு கொழுப்பை பத்தியா? அதை யாரை பற்றி சொல்லுது? கொறி போட்டுருவோனா?
இந்த வீட்டுல என்ன நடக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. உமா, என்னதான் ஆச்சு எங்க அம்மாக்கு? என்ன நடந்துச்சு சொல்லு. எங்க அம்மையை நான் வீட்டுல இல்லாதப்போ ஏதோ கட்டைக்கிட்டே கொண்டு போய் மண்டையில அடிச்சிட்டியா?
ஆமா, உங்க அம்மா மண்டையை உடைக்கிறது தானே எனக்கு வேலை.
ஆமா, நான் இன்னைக்கு காலையில வேலைக்கு போகும்போது எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போனேன்ல, இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பாத பாத்துக்கன்னு. அதனால நீ எங்க அம்மா ஏதோ பண்ணியிருக்கா, அதனாலதான் எங்க அம்மா இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாம பேசியாவ. என்னெல்லாம் பண்ணுனா எங்க அம்மாவை?
இதோ பாருங்க, தேவையில்லாம என் மேல பழி போடாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது அம்மா. உங்க அம்மா துணியை துவைக்க சொல்லிச்சு. சரி துணியை துவைக்கலான்னா வீட்டில் தண்ணி வரல. என்னன்னு கேட்டால் மோட்ரு என்னமோ சரியில்லையா, நீங்கள் ஏதோ ஆளை கூட்டிட்டு வரேன் இன்னைக்கு சரி பண்ணேன்னு சொன்னீங்களாம். என்னைய தெரு பைப்பில் போய் தண்ணி எடுத்துட்டு வந்து துணியை துவை நிச்சு.
நான் தான் எங்க அம்மையை 2 நாளைக்கு துணி துவைக்காண்டா இருக்க துணியை போடுங்கன்னு சொன்னேனே. மோட்டர் சரி பண்ண அப்புறம் துவைச்சுக்கிடலான்னு. வேற எதுக்கு எங்க அம்மா துவைக்க சொன்னாவ?
அதை நீங்கள் உங்கள் அம்மாட்ட போய் கேளுங்க, எதுக்கு அவளை துணி துவைக்க சொன்னான்னு.
சரி, அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்?
ஆ, துணி துவைக்க சொல்லிச்சேன்னு நான் சரி ஆற்றுல போய் துணியை துவைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன்.
உன்னதான் வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, வேற எதுக்கு நீ ஆத்துக்கு போன?
இங்கே பாருங்க, தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. எங்கள் அம்மா என்ன சொன்னாலும் கேட்கணும்னு சொன்னீங்கல்ல. துணியை துவைக்க சொல்லிச்சு, சரி துவைப்போமேனு ஆற்றுக்கு தூக்கிட்டு போனேன். வேற என்ன பண்றது?
சரி, அதனால இப்ப என்ன?
நான் ஆற்றுக்கு துணி துவைக்க போனவா எந்த அளவு போயிருக்கா, எங்கே போயிருக்கா, யாரு கூட போயிருக்கான்னு என்னைய வியாவு பார்த்துக்கிட்டு பின்னாடியே வந்திருக்கு. கடைசியில் அங்கே திருட்டு பயலு ஆற்றுக்குள்ளே இருந்தவங்கிட்ட மாட்டிக்கிட்டு பேந்த பேந்த முழிச்சிட்டு நடந்திருக்கு. அங்கே அந்த பயலுவை என்ன மயக்க மருந்த போட்டான்னு தெரியல, மயங்கி ஒரு ரூம்குள்ளே அடைச்சி போட்டிருந்தானுவ காட்டுக்குள்ளே. நாங்கள் இந்த கிளவியை காப்பாற்றி கூட்டிட்டு வந்திருக்கோம்.
என்னடா உமா சொல்லியா?
ஆமாம், நான் பெரிய பொண்ணு இழிச்சவாச்சி, அப்புறம் லட்சுமி அக்கா, சரசக்காவை எல்லாரையும் போனை போட்டு கூப்பிட்டு அப்புறம் தான் தேடி பிடிச்சி காப்பாற்றிருக்கோம் உங்கள் அம்மையை.
இல்ல, எனக்கு ஒரு போன் அடிச்சிருக்க வேண்டியதானே, நான் வந்திருப்பேன்ல.
எத்தனை முறை உங்களுக்கு போன் அடிக்க சொல்லுது? பெரிய பொண்ணு தான் உங்களுக்கு போன் அடிச்சு அடிச்சு பார்த்தால நீங்கள் எடுக்கவே இல்லை.
ஓ, அந்த பொண்ணு பெரிய பொண்ணு தான் போட்டாளா? நான் ஏதோ கம்பெனி காலு லோனுக்கு ஏதோ கேட்பானு நினைச்சல, நான் எடுக்கல. ஒருத்தி கடலை போட்டுக்கிட்டே இருப்பா என்கிட்ட. சரி நேரம் இல்லை, ஆஃபீஸ்ல வேற வேலை இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு வேற நம்பர்ல இருந்து கூப்பிடியாலும் எடுக்கல பாத்துக்க.
என்னது?
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எங்க அம்மைக்கு இப்ப என்னாச்சு?
உங்க அம்மைக்கு இப்போ பைத்தியம் பிடிச்சிருச்சு, அவ்வளோதான்.
உமா மயக்கத்துல இருக்கிறதுனால சுயநலவு இல்லாம இருக்கவா தானே, அவ்வளவுதானே, வேற ஒண்ணும் இல்ல.
அது மட்டும் இல்லை, அந்த திருட்டு பயல்வட்டை உங்க அம்மா போட்டிருக்குமா 3 கொத்து செயின், 2 வைர கம்மல், ஒரு வைர மூக்குத்தி எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு வந்திருக்குது கிழவி.
என்ன சொல்ற உமா?
என்ன நொன்ன சொல்ற உமா? நடந்ததை தான் சொல்றேன்.
போச்சா? எல்லாம் போச்சா?
எல்லாம் போச்சு. கோயிந்தா கோயிந்தா கோயிந்தா. அப்பப்ப சொல்லுவியல்ல, அது கடைசி காலத்துல நமக்கு தான் அது, நமக்கு தான் அதுன்னு. இனிமே அது நமக்கு இல்லை, போதுமா? என்னைய வியாவு பார்க்க போட்டிருக்க ஆளை பெருங்க ஆளை. என்னமோ ஒரே நான் ரவுண்டா ரவுண்ட் அடிக்க போறேன்னு ஊருக்குள்ள சுற்றி சுற்றி 4 வீட்டில் கதை பேசிட்டு வருவேன். அதை போகப்படாதுன்னு சொல்லி இந்த கிளவிய காவலுக்கு ஆளு. இப்போ போச்சா? அவ்வளவும் போச்சா? இனிமே வெறுங்கையை நக்கிட்டு இருங்க.
எல்லாம் இவளால வரது. இவ ஒழுங்கா இருந்தா ஏன் இந்த மாதிரிலாம் நடக்க போகுது? ஏலே தண்டபாணி. ஆ வாங்கண்ணே. இல்ல தண்ணி அடிக்க வாரியாலே? அட நீங்க வேற என்ன சோதிக்காதீங்க. என்னலே ஒரு மடக்கு குடி. அண்ணே நான் இதெல்லாம் விட்டு இப்போ பல நாள் ஆயிப்போச்சு. மறுபடியும் இதை நான் தொட்டேன்னு வைங்க, வேற என் பிள்ளைகள் கூட வீட்டுல சேர்க்காது என்னைய. உன் பிள்ளைகளுக்கு தெரியவா போகுது? அதுவே வீட்டுல தானே இருக்கு. உன் பொண்டாட்டியும் இப்ப தோட்டத்து பக்கம் அவ்வளவு வர்றதே இல்ல. நீ தான் தோட்டத்துல அடக்கம் முழுக்க. குடிச்சிட்டு அவர் குளியல போட்டுட்டு வீட்டுக்கு போனா தெரிய வாழை போகுது. குடி. ஐயையே வேண்டாண்ணே, நான் இப்ப பிள்ளைகள் மேலெல்லாம் சத்தியம் பண்ணியிருக்கேன் குடிக்க முடியேன்னு. ஆட தண்டபாணி, குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு. இந்த பழமொழி உனக்கு தெரியாதா? குடிச்சனா எல்லாம் போயிரும்லே. அண்ணே சும்மா இருங்கண்ணே நீங்க வேற. சரி போ, நான் குடிக்கேன். என்னண்ணே எப்பயும் அந்திக்கு தானே குடிப்பிய? ராத்திரி குடிச்சிட்டு இருந்தாலும் மட்டையாவுறேன்னு. இன்னைக்கு என்ன இப்பவே குடிக்கிய? அந்த கதையாமல கேக்கா. குடிச்சாதான் நமக்கு தெம்பு வருது. என் பொண்டாட்டிக்கும் எனக்கும் ஒரே சண்டை. இந்த குடிச்சாதான் அவ எனக்கு கொஞ்சம் பயப்படியா. அதான் வீட்டுக்கு போறதுக்குள்ள நல்லா குடியை ஏத்திட்டு போனோம்னு சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் குடிச்சாதான் என் பொண்டாட்டி என்கிட்ட வாயே திறக்க மாட்டா. குடிக்காம போனேன்னு வை, அதை இதை சொல்லி சண்டை கிழுத்துக்கிட்டே கிடப்பா. அவ வாயை திறக்காம இருக்கணும்னா நான் இந்த குடியை போட்டாகணும். என்னே பொம்பளை இந்த குடியினாலதான் நம்மகிட்ட புழு புழு புழுன்னு சண்டைக்கே வாரதுனே. குடிக்கிறத விடுங்க, சண்டைக்கே வர முடியாளுவ. நம்ம பாட்டுக்கு போனோமா, சோத்தை போட்டு தந்தாவளா தின்னோமா, படுத்தோமா, தூங்கினோமான்னு இருக்கணும். இந்த குடியை போடுறதுனாலதான் நம்மகிட்ட சண்டைக்கு வாரது. என்ன தண்டை பண்ணி நீ வேற. அப்படியும் போய் பார்த்துட்டேன். எனக்கு என்னமோ நான் சும்மா போய் இருந்தாதான் சண்டைக்கு இருக்க மாதிரி இருக்கு. குடிச்சிட்டு போனா என்ன நடக்குன்னே நமக்கும் தெரியாது. அவ பாட்டுக்கு கத்திட்டு நடந்தாலும் நான் பாட்டுக்கு சிவனேன்னு போய் படுத்துக்கிடுவேன். இல்லாட்டினா ஒரு கோபம் வந்துச்சுன்னா மண்டையை உடைப்பேன். அதனால எப்படியோ நம்ம பொழப்பு இப்படி ஓடுது. என்ன ரெண்டு பேரும் போதை போட்டுக்கிட்டு அடக்கிய? ஆ வாப்பா, நீ ஒரு பக்கு போடுறியா? சரியா போச்சு போங்க. நான் குடிச்சேன்னா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்னைய வீட்டுல சேர்க்க முடியாலும் என் பொண்டாட்டியும் பிள்ளைகளும். தம்பியே நான் சரக்கு அடிக்கலப்பா, நானும் உன்னை மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கேன். வந்து குடி குடின்னு குப்புசாமின்னே ஒரே தொல்லை. என்ன ரெண்டு பேரும் ரொம்ப யோகியனா திருந்திட்டீங்களோ? இல்ல நீயாவது கொஞ்சம் எவ்வளோ குடி. தண்டை பண்ணிட்டு தான் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன் குடிக்க முடியேன்ட்டான். இப்ப நீயும் குடிக்காண்டேங்க. ஏன் நீ குடிக்க முடியாது வரைக்கும்? ஐயே, ஒரு நாள் தண்டை பண்ணி என்னையும் கூட குடிச்சிட்டு நான் பட்ட பாடு இருக்கே, அது எனக்கு தான் தெரியும். நீங்கள் ரெண்டு பேரும் பொண்டாட்டிக்கு பயந்தவங்களே இப்படிதான் இருப்பீங்க. இங்க பாருங்கண்ணே, பொண்டாட்டிக்கு பயப்படியாமோ இல்லையோ, இப்ப பிள்ளைகளுக்கு பயப்பட வேண்டியதா இருக்கு. பிள்ளைகள் தலைக்கொசர வளர்ந்து பெரிய பிள்ளைகள் ஆகி போச்சு. இனிமே குடிச்சிட்டு அங்கனங்கன்னா கடந்தா நல்லாவா இருக்கும்னு சொல்லுங்க. அதனாலதான் குடிக்கிறது இல்லைண்ணே. நான்லாம் என் பிள்ளைகளை கட்டி கொடுத்துட்டேன்ப்பா, எனக்கு இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை. அதனாலதான் நீர் இப்படி பேசிட்டு குடிச்சிட்டு அலையிறியரு. நாங்கள் அப்படி இருக்க முடியுமா? அது உள்ள கரை சேர்க்கிற வரைக்குமாவது ஒழுங்கா இருக்கணும்ல உயிரோட. அது சரிதான். எனக்கு கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆகுது. பிள்ளைகளுக்கு குட்டி பேரன் பேத்தின்னு எடுத்தாச்சு. இனிமே என்ன வாழ்க்கை போய் சேர வேண்டியதுதான். நீங்களும் வாழ வேண்டிய பிள்ளைகளோட வச்சிருக்கீங்க. கரையேற்றுற வரைக்கும் இருந்துதானே ஆகணும். சரி சரி, குடிக்காண்டா, விடுங்க விடுங்க. ஆமாண்ணே, அதான் இப்போ குடிக்கிறது இல்லை பார்த்துக்கிடுங்க. அப்பப்போ குடிக்கணும்னு தோணும். பனையில கல்லு கில்லு ஏதாவது கொஞ்சம் இறக்கி குடிச்சுக்கிடியது. இன்னும் 2 நாள்ல என் பொண்டாட்டிக்கு எனக்கும் கல்யாண நாள் வருது. அவளுக்கு ஏதாவது சந்தோஷப்படுற மாதிரி சர்ப்ரைஸாக கொடுக்கணும்னு நினைக்கேன். என்ன கொடுக்கணும் தானே தெரிய மாட்டேங்குது. சூப்பர்னே, congratulations, advance happy wedding anniversary. ஆ தேங்க்ஸ்ல தம்பி. உன் பொண்டாட்டிக்கு மல்லிப்பூ அல்வாவும் வாங்கி கொடு, சந்தோஷப்படுவா. கோயில் குளத்துக்கு கூட்டிட்டு போ. நான்லாம் கல்யாணம் ஆனா புதுசுல இப்படிதான் கூட்டிட்டு போனேன். கூட்டிட்டு போலாம் தான், வருவாளான்னு தெரியலையே. யாழே ஏன் வராண்டா? பொண்டாட்டி உன் கூட கோயிலுக்கு வராம வேற யார் கூட போறாளாம்? என்ன சும்மா இருங்க, அப்படிலாம் பேசாதீங்க. என் பொண்டாட்டிக்கு எனக்கும் சண்டை, கொஞ்சம் மனஸ்தாபம். பேசன்னா மண்டா சோறு கறி இந்த மாதிரி போட்டு தருவா, சாப்பிடுவேன். வேற ஒன்றும் பதில் ரொம்ப பேச மாட்டா, கொஞ்சம் கோபமாவே இருக்கா. எதுக்கு நீ முன்னாடி குடிச்சதுக்கா? ஆமாண்ணே, இன்னும் அது சரியே வர மாட்டேங்கா. நானும் குடிக்காண்டேன்னு சொல்லி எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு, அப்பயும் அப்படிதான் இருக்கா மூஞ்சி திருப்பிக்கிட்டு. அண்ணே நீங்க அன்னைக்கு பேசாட்டிக்கு ஒரு சேலை எடுத்து கொடுங்க. சேலைன்னா பொம்பளை ஆளுகளுக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கிடுங்க. நல்ல பட்டு சேலையா ஒன்று எடுத்து கொடுங்க, ஆளு அப்படியே சரண்டர் ஆயிரும். இது கூட நல்ல ஐடியா தான். இல்லை நான் சொன்னதை மறக்காத, மல்லிப்பூ அல்வா கன்ஃபார்ம் வாங்கிட்டு போ. அதோட அவங்க சொன்ன மாதிரி ஒரு சேலையும் வாங்கிட்டு போயிரு. ஆளு சண்டையே போடாது, கப் சிப்புங்காம இருக்கும். மறக்காம கோயில் குளத்துகளுக்கும் கூட்டு போயிரு. ஆ சரிண்ணே சரிண்ணே. இன்னைக்கே போய் சந்தையில ஒரு சேலை எடுத்து கொண்டு வச்சிருக்கேன். இல்லைன்னா மறந்து போச்சுன்னா வேற ஒன்றும் வாங்கி கொடுக்கலன்னா நல்லா இருக்காது. கடைசி நேரத்தில் இந்த மாதிரி தானே மறந்து விடுவேன். அதனாலே அவள் என்கிட்ட முன்னாடிலாம் சண்டைக்கு வருவா. கல்யாணம் ஆன புதுசுல உங்களுக்கு கல்யாண நாள் ஞாபகம் இருக்காது, ஒன்றும் வாங்கி தர முடிய அப்படி இப்படின்னு. இன்னைக்கு மறக்காம வாங்கி கொண்டு கொடுக்கணும். அதுக்காண்டி இன்னைக்கே சாயங்காலமே சந்தைக்கு போனதும் ஒரு நல்ல சேலையா வாங்கி கிஃப்ட் மாதிரி பார்சல் பண்ணி வச்சுக்கிடணும். எப்படியும் லட்சுமி சந்தோஷப்படுவா. சரி நீங்கள் போய் இருந்து பேசிட்டு இருங்க, நாங்க போய் மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு வரேன். அப்பயே போட்டு விட்டேன். ஆ சரி தண்டபாணி, போய் மோட்டர் ஆஃப் பண்ணு. உனக்கு எப்படி கல்யாண நாள்? அதானே எனக்கு கல்யாண நாளே ஞாபகம் இல்லை. தண்டபாணி கல்யாண நாளே ஞாபகம் வச்சு பொண்டாட்டிக்கு சேலை எடுத்து கொடுக்க போறாரு. எனக்கு அதுவும் ஞாபகம் இல்லை. என் பொண்டாட்டி என்னைக்கு என்கிட்ட ஆட ஆடுன்னு ஆட போறாளோ தெரியல. இந்த பொம்பளை ஆளுவ எல்லாத்தையும் கரெக்டா ஞாபகம் வச்சிருப்பாளுவ. போன வருஷம் நம்ம பண்ண தப்புல இருந்து எல்லாம் கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இருக்க தப்பெல்லாம் சொல்லி தீப்பாளுவ. அந்த மாதிரி ஞாபக சக்தி உண்டு. ஆனா அவங்கள பண்ண தப்போ செயலோ ஒன்னும் ஞாபகம் இருக்காது. நீங்க சொல்லியது 100க்கு 100 உண்மைதானே. இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்த வாரம் அப்படி.